அப்பொழுது கர்த்தர் மோசேவையும் ஆரோனையும் அனுப்பினார். அவர்கள் உங்கள் பிதாக்களை எகிப்திலிருந்து அழைத்து வந்து அவர்களை இந்த கானானிலே குடியிருக்க பண்ணினார்கள். அவர்கள் தங்கள் தேவனாகிய கர்த்தரை மறந்து போகிறபோது அவர் அவர்களை ஆத்சோரின் சேனாதிபதியாகிய சிசேராவின் கையிலும் பெலிஸ்தரின் கையிலும் மோவாபிய ராஜாவின் கையிலும் விற்று போட்டார். இவர்கள் அவர்களுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணினார்கள். இந்த சம்பவங்கள் யோசுவா புத்தகத்தில் பார்த்தோம். அதன் சம்பவ செய்திகளை டிஸ்கிரிப்ஷனிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. சிசேரா வீழ்ந்தது எப்படி, வீழ்த்தியது எப்படி மற்றும் மோவாபிய ராஜாவின் கைக்கு இஸ்ரவேலர்கள் எப்படி அடிமைகளானார்கள், அதனுடைய பதிவையும் டிஸ்கிரிப்ஷனிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது.